Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, Avanti Feeds ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q one result announce பண்ணியிருக்காங்க. நம்ம ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர், கெட்டிங் எக்ஸ்பென்சிவாக இருக்கிறாங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது. மிட் வேல்யூஷனில் இருக்கிறாங்க. டெக்னிக்கலாக மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து பிரைஸ் டார்கெட் அறுநூத்தி எட்டு அப்படிங்கிற லெவலில் டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் அறுநூத்தி தொண்ணூற்றி நாலுன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. பி ஜோனை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து செல் ஜோனில் தான் இருக்கிறாங்க. ஃபண்டமெண்டலாக நல்ல ஸ்ட்ராங் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணக்கூடிய கம்பெனி, நல்ல ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. கடன் ஆல்மோஸ்ட் இல்லாத கம்பெனி. பிஏ பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சு, பிபிஏ பொறுத்த வரைக்கும் மூணு புள்ளி அஞ்சு வந்திருக்கு. அதனால இது வந்து கொஞ்சம் கரெக்ஷன் வந்துட்டு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதலாக இருக்குது. இப்போ இவங்களுடைய கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் மூணு அனாலிசிஸ்ட் ரெண்டு பேர் பை கொடுத்துருக்காங்க, ஒருத்தர் செல் கொடுத்துருக்காங்க. ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபது புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் இருபது புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ வந்து ரெண்டு புள்ளி ஒன்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு இப்போ ரெண்டு கிட்டக்க ரெண்டு பாயிண்ட் கிட்டக்க ஏறி ஒன்பது புள்ளி நாலுங்கிற லெவலில் இபிஎஸ் க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ இதில் என்னுடைய அப்சர்வேஷன் என்னன்னாக்கா, இப்போ இவங்க வந்து கியூ ஒன்ல வந்து நல்ல இபிஎஸ் எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் கியூ டூ கியூ த்ரீ வந்து கீழே இறங்கிட்டு திருப்பி கியூ த்ரீ தான் ஏறி இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ், அதாவது ப்ரீவியஸ் டேட்டாவை அனலைஸ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்கு. அதனால அதே பேட்டர்ன் இப்போ ஃபாலோ ஆச்சு அப்படின்னு சொன்னால் கியூ டூ கியூ த்ரீ வந்து கீழே இறங்கும். அதனால அந்த டயத்தில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். அந்த பேட்டர்னை வந்து ப்ரீச் பண்ணி, அதாவது பிரேக் பண்ணி இவன் திருப்பி வந்து நல்ல ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு இபிஎஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது மேலே ஃபர்தராக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இங்கே வந்து பார்த்தோம்னா எம்எஃப் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட்டீன் பர்சன்ட் வந்து ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஎஸ் வந்து பாயிண்ட் செவன்டீன் பர்சன்ட் ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து இந்த தகவல்கள் எல்லாத்தையும் எக்ஸல்ல போட்டோம். நம்ம நிறைய சார்ட்ல போட்டு அந்த அனாலிசிஸ்க்குள்ள நம்ம கொண்டு வந்துருவோம். இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு கிட்டக்க அவங்க இருக்கிறாங்க. இப்போ அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறுங்கிற லெவலில் இவங்க பிரேக் பண்ணும்போது அறுநூத்தி தொண்ணூத்தாறு, அறுநூத்தி எண்பத்தி ஏழு, அறுநூத்தி ஐம்பத்தி ஒம்போதுங்கிற லெவலில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அறுநூத்தி ஐம்பத்தி ஒம்போதை உடச்சிட்டாங்கன்னாக்கா அடுத்து இந்த லெவலில் தான் இங்கே சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அறுநூத்தி இருபத்தி நாலுல இருந்து ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு இந்த லெவல் செகண்ட் லெவலுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐநூத்தி தொண்ணூத்தி நாலையும் உடச்சிட்டாங்கன்னா ஐநூத்தி முப்பத்தி எட்டுல இருந்து ஐநூத்தி பதினாறுங்கிற இந்த தேர்ட் லெவல் ஆஃப் சப்போர்ட்டுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருப்பி மேலே ஏறும்போது இதே லெவல்ஸ்ல இதே பாத்துல தான் வரும். மாறா இவன் வந்து எழுநூறுல இருந்து எழுநூத்தி இருபத்தி ரெண்டுங்கிற ரேஞ்ச் இவங்க உடைச்சாங்கன்னாக்க இவங்க வந்து செவன் சிக்ஸ்டி சிக்ஸ்லேருந்து செவன் நைன்டி ஃபோர், அதாவது செவன் சிக்ஸ்டி சிக்ஸ், அது எழுநூத்தி அறுபத்தி ஆறு, எழுநூத்தி எண்பத்தஞ்சு, எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு, அதை உடச்சி மேலே போனாங்கன்னாக்கா எண்ணூத்தி அறுபது, எண்ணூத்தி அறுபத்தேழு, எண்ணூத்தி எழுபதுக்கான ஸ்கோப் இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.